சொல்லுங்க, ஆதாம் பாவம் செஞ்சாரு, அவருக்கு பிள்ளையா பிறந்ததுனால, அவருக்கு வித்து நமக்குள்ள இருந்ததுனால பாவமே செய்யாட்டாலும் நம்ம பாவம் செய்கிற பாவியா மரணம் நம்மளை ஆண்டு கொள்ளுமா. ஆனால் என்னைக்கு ஏசப்பாவுடைய சுவிசேஷத்தை கேட்டு சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சு, ஆதாம் பிசாசுடைய சத்தத்தை கேட்டப்போ அவன் வாழ்க்கை சோலி முடிஞ்சது. சாபம், தரித்திரம், மரணம் வந்து ஆண்டு கொண்டது மனுஷனை. என்னைக்கு நீங்கள் சுவிசேஷத்தை கேட்டு ஏசப்பாவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ, அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டீங்களோ, அங்கே டேக்கப் ஆகுது உங்கள் வாழ்க்கை. கையை தட்டி. ஆதாம் செய்த அந்த பாவம், ஆதாமுடைய பிள்ளையா பிறந்தனால அந்த வித்து நமக்குள்ளே இருந்து நம்மளை எவ்வளோ டேமேஜ் பண்ணிச்சோ, பேரை கெடுத்துச்சோ, சரீரத்தை கெடுத்துச்சோ, குடும்ப வாழ்க்கையை கெடுத்துச்சோ. கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை அது மாற்றியே தீரும். அப்போ பாருங்க, பிசாசு சர்ப்பம் ஏவாளுகிட்ட பேசுது. அந்த கெட்ட உபதேசத்தை கேட்டபோது, அந்த தவறான சத்தியத்தை கேட்டப்போ, சரிங்களா, பிசாசுடைய சத்தத்தை கேட்ட உடனே இருதயம் பாவத்தினால் நிரப்பப்படுது. அந்த பழத்தை அதுக்கு முன்னாடி பார்த்தப்போ ஒன்றுமே தோணலை, இப்போ இச்சிக்க தோணுதான். வா, ஆப்பிள் பார்த்த சில ஆப்பிள் பார்த்தா அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? பலாப்பழத்தை பார்த்த உடனே கொஞ்சம் பேக் அடிப்போம். பலாப்பழம், அது என்னது, நம்ம பைனாப்பிள், அதெல்லாம் பார்த்த உடனே ஆமாம் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஐயோ முள்ளு கிள்ளுமா இருக்குதே, இதை எப்படி வெட்டி எடுத்து திங்கிறதுக்கு அப்படி கொஞ்சம் மடிப்போம். ஆனால் ஆப்பிள் ஒரு டேபிள் இருந்தால் அப்படியே எடுத்து கடிச்சிருவோம். அந்த கணக்கு தான், சரிங்களா? அப்போ பாருங்க, அது வரைக்கும் மனசுக்கு ஒவ்வொரு பிடிக்கவே இல்லை. ஆனால் அந்த சத்தத்தை கேட்ட உடனே, ஆமாம் சொல்லுங்க, கள்ள உபதேசத்தை கேட்ட உடனே, சரிங்களா, பொய்யை கேட்ட உடனே அந்த இருதயம் அப்படியே நிரம்பி இச்சித்து பாவம் செய்து வீட்டுக்காருக்கும் புசிக்க கொடுத்து பாவத்தில் விழுந்துட்டாங்களாம். மரணம் ஆண்டு கொண்டதான். ஜீவன் இல்லை, அங்கே மரணம். அது சாத்தியம்னா, அது சத்தியம்னா, சாத்தியம் இல்லை, அது சத்தியம். அப்படித்தான் நடந்துச்சு, அது உண்மைன்னா. ஆமாம், இப்போ தேவன் அப்படியே டீல் பண்றார். யாரெல்லாம் மறுபடியும் தேவ சத்தத்தை கேட்காங்களோ, யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தையை கேட்காங்களோ, கேட்கும்போது இருதயம் தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்படும். எத்தனை பேர் புரியுது? இருதயம் ஆமாம் என்னது, ஆமாம் தேவ வல்லமையினால் நிரப்பப்படும் பாருங்க. அப்போ உங்க இருதயம் அவருக்கு பிரியமானதை சிந்திக்கும், விரும்பும். வாழ்க்கையை அப்படி மாறிடும் தலைகீழ. சொல்லுங்க, நான் கேட்ட சுவிசேஷம் என்னை இதுவரைக்கும் ரட்சித்திருக்கிறது, இனிமேலும் ரட்சிக்கும். அவரை பற்றி நீங்கள் கேட்க கேட்க அதான் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏசப்பா குறித்து கேட்டுக்கிட்டே இருங்க, வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு பாருங்க. மாறாதது போல தெரியும், அப்படி கிடையாது, மாறிட்டு தான் இருக்கிறீங்க. ஏதோ ஒரு பகுதியில் நீங்கள் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? சொல்லுங்கள், நான் வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியாட்டாலும் ஏதோ ஒரு பகுதியில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆமே, ஆமாம் ஆமாம், ஓகே, காட் பிளஸ். இது சத்தியங்க. நான் ஏதோ சும்மா உங்களை மோட்டிவேஷன் பண்ண காலையிலே அதிகாலையிலே உங்களை அப்படியே உற்சாகப்படுத்தி அப்படியே உங்களை அனுப்புறதுக்கெல்லாம் இல்லை. சத்தியம் உங்களை குறித்து தேவன் இப்படி தான் வச்சிருக்கிறார். இதுதான் டிசைன். அதனால தேவனை குறித்து கேட்டுக்கிட்டே இருங்க. விசுவாசம் கேள்வியினால் வருமா? சொல்லுங்க. அவிசுவாசம் பிசாசுடைய வார்த்தையை கேட்டால் வரும். விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை கேட்டால் வரும். தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டே இருங்க. உலகபூர்வமான மனுஷன் வார்த்தையை கேட்டீங்கன்னா அவிசுவாசம் அப்படியே தலைவிரிச்சு ஆடும். ஆமாம், நமக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு முடிவெடுத்துருவீங்க. எங்கே போங்க அப்படின்னு முடிவெடுத்துருவீங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டே இருங்க, உங்கள் விசுவாசம் அப்படியே பெருகும். அவன் வேதம் சொல்லுது, சொல்லுங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 1:12 படி, அவரை சொந்த இரட்சகரை அவருடைய நாமத்தின் மேல், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். எது நாமத்தில் விசுவாசம் வைக்கிறது? சுவிசேஷத்தை கேட்டு ஏற்றுக்கொள்ளணும். இயேசு உனக்காகத்தான் வந்தார், இயேசு உனக்காகத்தான் பிறந்தார், இயேசு உனக்காகத்தான் வாழ்ந்தார், இயேசு உனக்காகத்தான் மரித்தார், இயேசு உனக்காகத்தான் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சுவிசேஷத்தை, அந்த நற்செய்தியை, அந்த சத்தியத்தை நீங்கள் கேட்கும்போது அப்படியே உங்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரியும். அப்படியே உள்ளுக்குள்ள, ஆமாம், அப்படியே என்ன சொல்றதுக்கு தேவன் பேரில் ஒரு விருப்பம் உண்டாகும். உங்கள் இருதயம், உங்கள் மனது புதிதாகி மறுரூபம் அடைவீங்க. அப்படியே உங்கள் வாழ்க்கையே மறுரூபமாயிரும். ஆமென். எதிரே விசுவாசிக்கிறேன், மறுபடியும் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே வந்துடுவீங்க. ஆமென். அதான் மனம் திரும்புகிற வாழ்க்கை. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?